Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு கறி குழம்பே மிஞ்சும் சுவையில் சுண்டல் குழம்பு, Vellai Sundal kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. எங்கே நான்வெஜ்ஜோட ஞாபகமே வராது. நீங்கள் கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நானே ஒரு மசாலா தயார் பண்ணிவிட்டு இந்த குழம்பு கூட சேர்த்து நான் வச்சுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் வெள்ளை சுண்டல் எடுத்துருக்குறேங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். இந்த நூற்றம்பது கிராம் சுண்டல் வச்சு நம்ம செய்கிற குழம்பு நாலு அஞ்சு பேர் தாராளமாக நம்ம லஞ்சுக்கு சாப்பிட்லாம். இப்போ இந்த சுண்டலை வந்து நம்ம ஊற வச்ச தண்ணியோடவே நம்ம சேர்த்து வேக வச்சிடலாம். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேன். தண்ணி வந்து ஒரு அரை லிட்டரோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் அல்லது நாலு விசில் விட்டிங்கன்னா கரெக்டான பதத்தில் நமக்கு சுண்டல் வெந்து வந்துடும். இப்போது அந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணலாம். சுண்டல் வந்து நமக்கு பதமாக வெந்து வந்திருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சுண்டல் குழம்பு தயார் பண்ணிடலாம். இந்த மசாலா வந்து தயார் பண்ணிடலாங்க. மிக்சி ஜார் எடுத்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, மில் இது கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இது ஒரே குழம்புக்கு நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த பவுடர் வச்சுட்டு ஒரு அஞ்சு குழம்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஐம்பது எம்எல்லோட கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இப்போ ஆயிலில் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பட்டரில் கூட நீங்கள் வதக்கலாம் இந்த வெங்காயம் இதெல்லாம் தாளிப்பு. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஒன்றரை டீஸ்பூன், அதாவது ரெண்டு டீஸ்பூன் இடித்து சேர்த்துருக்குறேங்க. இடித்து சேர்த்திங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இடித்து சேர்த்துக்கோங்க. அப்படி இடிக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த குழம்பு வதக்குறதுல தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஆனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். மீதி உள்ளதை நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு அப்புறம் குழம்புக்கு பயன்படுத்திக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா சூப்பராக வாசனை அடிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போது தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ அனல் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. தக்காளி மூணு தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் இந்த கிரேவி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே வந்து சொல்லுவீங்க சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி போட்டால் அந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், நான் காட்டுறேன். அந்த அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. கூடவே கண்டிப்பாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அதையும் நல்லா சுருள வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி இலையும் சேர்த்து நம்ம வதக்கும்போது கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நான் வேக வச்ச சுண்டலில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சுண்டல் வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சி சேர்க்க போகிறோம். ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து சும்மா ஒரு கையளவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க வேக வச்ச சுண்டல்லேருந்து. இப்போ பாருங்கள், அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த சுண்டலை அரைச்சி நான் இது கூட நான் சேர்த்துருக்கேன். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கிரேவி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த கிரேவி இந்த திக்னஸில் இருந்தாலே போதும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சுண்டல் வேக வைக்கும்போது அரை டீஸ்பூன் சேர்த்துடணும். இன்னும் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லை அதை விட கம்மியாகவே சேர்த்துக்குங்க. பத்தலைனா கூட நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கலந்தாச்சுங்க. அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க, இன்றைக்கி என்ன மட்டன் சிக்கன் ஏதாவது செய்கிறியா அப்படின்ட்டு கேட்பாங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவிக்கோங்க. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுங்க. நல்லா கெட்டியாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்கவே செம சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்ற அந்த ஃபீல் கண்டிப்பாக வரும் இந்த குழம்பு சாப்பிடும்போது. Thank you.